தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 247.
ஏழு.
உயிரெழுத்து 12.
சரி.
மெய் எழுத்து 18. உயிர்மெய் எழுத்து 1.
சரி.
உயிர்மெய் எழுத்து 216, ஆயுத எழுத்து 1, மொத்தம் 247 எழுத்துக்கள்.
சரி.
இதுல ஐயன்னான்னு ஒரு எழுத்து இருக்கா?
இருக்கு.
ஐயன்னாங்கிற எழுத்து ஒரு காலத்துல அரசாங்கம் இருக்க வேண்டாம், இந்த எழுத்தை நீக்கிடலாம்னு முடிவு பண்ணாங்களாம்.
சரி, ஏன், என்ன காரணம்?
அதான் பாரு, அந்த நேரத்துல எங்க ஐயா வாரியார் சுவாமியும் கீவா ஜெகநாத ஐயர்னு ஒருத்தர் இருந்திருக்காரு.
சரி.
கீவான்னு கேள்விப்பட்ட தெரியும், படிச்சு நான் வரலாறு படிச்சா தெரியும். அவங்க ரெண்டு பேரும் போய் அரசாங்கத்துல உட்கார்ந்து, அடே தமிழ்ல கை வைக்காதீங்கடா, தமிழ்ல கை வச்ச எவனும் உருப்பிட்டதா சரித்திரம் இல்ல, அதுலயும் ஐயன்னாங்கிறது ஒரு எழுத்து இல்ல, ஐயன்னா மூணு எழுத்து, தொடங்கும் போது ஆனா, இடையில ஈனா, முடிவு யானா, அகர இகர யகர எம் சம்மேளனம் ஐ, ஐ தான் கடவுள், அதனாலதான் கடவுளை ஐயன்னு கும்பிடுறோம், அதனாலதான் உயர்ந்தவர்களை எல்லாம் ஐயான்னு கூப்பிடுறோம், அதனாலதான் ஐயோட அப்பா சேர்த்த ஐயப்பா, ஐயோட ஆறு பகுதி பெற்றால் ஐயனார், அதனாலதான் சாமியே சரணம்
சரி. ஓ. சரி. சரணமையப்பா.